இந்த உலகத்துல நிறைய பணக்காரங்க இருக்கிறாங்க. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறது ஓகே, அது கஷ்டம் அப்படிலாம் சொல்லலை. ஆனா அதை அனுபவிப்பதற்கு கர்த்தருடைய அனுக்கிரகம் தேவை. கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. பணம் யாருனாலும் சம்பாதிக்கலாம், எப்படினாலும் சம்பாதிக்கலாம். ஆனா அதை அனுபவிக்கணும்னா அது கர்த்தரால தான் முடியும். கர்த்தர் கரம் நம்ம மேல இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். அப்படின்னா என்ன அப்படின்னா பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர்ட்ட பணம் இருக்கும், நிம்மதியே இருக்காது. நிம்மதி அந்த பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, ஆனா பணமே இல்லாதவங்க கூட நிம்மதியா இருப்பான். நான் தான் சொல்றேன், நீங்க பணத்துக்கு, அதனால தான் பணத்துக்காக கவலைப்படாதீங்கன்றார். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குன்றார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பணம் அவங்களுக்கு வேதனையை தான் கொடுக்குது, நிம்மதியை கொடுக்கல. நிறைய பணம் இருக்கு, ஆனா பணத்தையா சாப்பிட முடியும்? சோறு தான் சாப்பிட முடியும். ஆனா சோறு சாப்பிடக்கூடாது. ஆமா, ஏன்னா சுகர் ஏறிடும், எகிரிரும். மட்டன் குழம்பு சாப்பிட முடியாது சார். இப்போ நம்மலாம் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பூந்து விளையாடுவோம் சரிங்களா. மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் தலைக்கறி, மட்டன் குடல், ரத்தத்தை தவிர எல்லாத்தையும் சாப்பிட்ருவோன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு எதுவுமே கழிச்சு போடுற எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஆனால் பாருங்க, மட்டன் கறி சாப்பிட முடியாது, ஏன்னா கொலஸ்ட்ரால் கொழுப்பு கூடிரும், சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறான்றாங்க. நம்ம ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னா இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அதுலேருந்து உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்து உங்களை சுகப்படுத்துவாராக. பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென், ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற வார்த்தை உங்களுக்கு ஏதாவது டச் பண்ணிச்சுன்னா, நம்ம வாழ்க்கை அப்படித்தானே இருக்குன்னு உறுத்திச்சுன்னா, அந்த நேரத்தில் ஆண்டவரே இதுவும் என்னை விட்டு நீங்கி போகட்டும், நான் நல்லா மட்டன் சாப்பிடணும், நான் நோயினால வியாதியினால எதையுமே கழிக்கக்கூடாது. ஓகே, உங்களுக்கு பிடிக்கல சாப்பிடல, அது வேற. இப்போ நத்தக்கறி எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு பிடிக்கல சாப்பிடல, அவ்வளோதான். அதுக்காக அது குத்தெல்லாம் கிடையாது சரிங்களா. ஆனால் சாப்பிட கூடாது டாக்டர் சொல்லியிருக்காருன்னு சாப்பிடாம இருக்கிறது சரி கிடையாது. ஓகே, அதனால் எதுவாக இருந்தாலும் இயேசு நாமத்தினால் நீங்கி போகட்டும். ஆமென். அப்போ பாருங்க, நம்ம என்ன இனிப்புனாலும் கொடுத்தா கேக்கு வெட்டினா எந்த கேக்குனாலும் சரி, ஐஸ் கேக்காக இருந்தாலும் சரி, பிளாக் ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் கேக்காக இருந்தாலும் சரி, பட்டர் ஸ்காட்சாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா நமக்கு சுகர் கீர் ஒன்றும் கிடையாது. ஒருவேளை யாருக்காவது சுகர் ப்ரெஷர் அப்படி இப்படி எதாவது இருந்ததுன்னா சே கேக்கு சாப்பிட பயப்படுறீங்கன்னா இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால நீங்கி போகட்டும். நீங்கள் அப்படி வாழ அழைக்கப்படலை. கர்த்தர் உங்களை பரிபூரண சுகத்தை தந்து உங்களை சாட்சியை நிறுத்துவார். Okay, God bless you. அப்படி வேதனையற்ற ஐஸ்வர்யவான்கள் கையை தட்டி ஆமென். அவங்க வேதனையோட பணம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. அதுதான் வேதனையுள்ள ஐஸ்வர்யம். ஆனா நீங்களும் நானும் கர்த்தரை நம்பி இருக்கிறோம். நம்ம கிட்ட வர்ற ஐஸ்வர்யம் வேதனையற்ற ஐஸ்வர்யம். கையை தட்டி எத்தனை புரியுது? நீங்கள் வேதனையற்ற ஐஸ்வர்யவான்களாய் வாழ்வீர்கள். இந்த மாசத்துல பண விஷயத்தை தேவன் நிறைய நன்மை செய்வார். நீங்க அதை வச்சு அனுபவிப்பீங்க.
ஐஸ்வர்யத்தை அனுபவிப்பீங்க. சொல்லுங்க, நான் ஐஸ்வர்யத்தை அனுபவிப்பேன். ஆமென். ஐஸ்வர்யத்துக்காக ஏங்கி அலைஞ்சு கஷ்டமும் பட மாட்டீங்க, ஐஸ்வர்யத்தை நினைச்சு கவலையும் பட மாட்டீங்க. ஆமா, ஐஸ்வர்யம் நிறைய இருக்கே, ஐயோ என்னால் அனுபவிக்க முடியலைங்கிற கவலையும் இருக்கா? சொல்லுங்க, ஐயோ எனக்கு ஐஸ்வர்யமே இல்லையே, ஐயோ என்கிட்ட பணமே இல்லையே, எனக்கு ஆஸ்தி அந்தஸ்து இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலையும் பட மாட்டீங்க. ஐயோ என்கிட்ட நிறைய இருந்து என்னால் அனுபவிக்க முடியலையேங்கிற கவலையும் பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். கரங்களை தட்டி சொல்லுங்க, ஆமேன் ஆமேன். அந்த ஹேண்ட் ஆஃப் காட் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். சொல்லுங்க என் கூட சேர்ந்து.